இன்னைக்கு மாநில உரிமை குறித்து பேச சொல்லியிருக்காங்க. மாநிலம்னே ஒன்று இருக்க வேண்டாம்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். மாநிலமே வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது உரிமை எங்கேருந்து வரப்போகுது? மாநிலம் என்ற ஒரு ஸ்ட்ரக்சரையே காலி பண்ணுற ஒரு ஏற்பாடு. அரசியல் அமைப்பு சட்டத்தை கிட்டத்தட்ட பல முறை படிச்சிருக்கோம், இப்பயும் படித்தோம். இந்த கூட்டத்துக்கு வருவதற்காக அரசியல் அமைப்பு சட்டத்தை படித்தோம். இந்தியாவிலேயே உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய அரசியல் அமைப்பு சட்டம் எங்கே இருக்குன்னா இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் தான். கிட்டத்தட்ட 25 பிரிவு இருக்கு, 12 அட்டவணை இருக்கு, 448 உட்பிரிவு இருக்கு, ஆர்டிகல்ஸ் 448 50 வரைக்கும் இருக்கு, 106 திருத்தங்கள் இருக்கு, 1,17,369 சொற்கள் இருக்கு அரசியல் அமைப்பு சட்டம். ஆனா ஒரே ஒரு சொல் அதுல இல்லை, மாநில சுயாட்சி என்ற சொல் அதில் இல்லை. அரசியல் அமைப்பு சட்டத்தில் இல்லாத சொல்லு. அம்மாட்ட பேசினேன், அருள்மொழி அம்மாட்ட, பெண்கள்னு கூட அதில் இல்லை அப்படின்னாங்க. இல்லை. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து எழுந்து வந்த பேரறிஞர் பேராசான் அறிஞர் அண்ணா பேசியதற்கு பின்னாடிதான் மாநில சுயாட்சி என்ற குரல் தேசமெங்கும் பரவியது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் திருத்தப்பட வேண்டும் என்று பேசியதற்கு பின்னாடிதான் பரவியது. நீங்க இந்த சட்டத்துக்கு முன்னாடி 1935 ஒரு சட்டம் இருந்துச்சு, அப்புறம் 1919 பல சட்டங்கள் இருக்கு. பல சட்டங்களை உள்வாங்கி உள்வாங்கி தான் இந்த சட்டம் என்ன வந்திருக்கு. நீங்க இந்த உரிமைகளை புரிந்து கொள்வதற்கு பெரிய அளவிற்கெல்லாம் போக வேண்டாம். முதல்ல இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அப்படின்னு சொன்னா, இந்தியா அப்படின்னு சொன்னா கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவங்க காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒன்று தலைகீழா சொல்லிட்டு இருப்பாங்க. நில அமைப்பின்படி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை தான். அதுதான் விஞ்ஞானமும் கூட எல்லாமே அதைத்தான் நிரூபிச்சிருக்கு. ஆனா 1947 ஆகஸ்ட் 15 இந்தியா விடுதலை பெறுகிறது. 1950 ஜனவரி 26 குடியரசு அடைகிறது, அரசமைப்பு சட்டம் நிறைவேற்றப்படுகிறது. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், 1947 ஆகஸ்ட் 15 இந்தியா விடுதலையும் அடையும் போது காஷ்மீரும் இந்தியாவோடு இல்லை, கன்னியாகுமரியும் இந்தியாவோடு இல்லை. அது சமஸ்தானங்களாக இருந்தது. திருவிதாங்கூர் சமஸ்தானம், காஷ்மீர் சமஸ்தானம் சமஸ்தானத்தில் இருந்தது. மாகாணங்களும் 552 சமஸ்தானங்களும் இங்கே இருந்தது. 552 சமஸ்தானங்கள் இந்திய என்ற ஆளுகைக்குள் இல்லை. அவ்வளவு ஏன் புதுக்கோட்டை இந்தியாவோட இல்லை, புதுக்கோட்டை சமஸ்தானம் தனி என்றைக்கு அது தனியாகத்தான் இருந்தது. எல்லாத்தையும் உள்ளடக்கி ஒரு மாநிலம் என்ற கட்டமைப்பு, ஒரு மொழி பேசக்கூடியவர்கள் என்ற கட்டமைப்பு, ஒரு இந்தியா என்ற கட்டமைப்பு, இவை எல்லாவற்றையும் உருவாக்குகிறார்கள். எனவே ஒரு நாடு என்பது அல்ல இது. 75 கிலோமீட்டருக்கு ஒரு இடம். நீங்க கன்னியாகுமரியிலிருந்து 75 கிலோமீட்டருக்கு சைக்கிள்லையோ கார்லையோ எதுலையோ பயணப்பட்டு போனால் வேறு வேறு வகையான மொழி உச்சரிப்பு, உணவு, உடை, பழக்க வழக்கம் அனைத்தும் மாறிக்கொண்டே இருக்கிறது. அவை அனைத்தும் ஒவ்வொருவருடைய உரிமையாக இங்கே இருக்கிறது. எனவே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இந்த அரசியல் மாநில உரிமையை புரிகிற பொழுது மூன்று வகையாக அதை பார்க்க வேண்டியிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஒன்று அரசியல், இன்னும் ஒன்று சமூகம், இன்னும் ஒன்று பொருளாதாரம். இந்த மூன்று வகையாக பிரித்து பார்த்தால்தான் அதனுடைய உள்ளடக்கம் புரியும். அரசியல், இப்ப நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய சொல்லாடல் 50 ஆண்டு காலமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த சொல்லாடல் என்ன? தமிழ்நாடு என்றால் அமைதி பூங்கா. தமிழ்நாடு என்றால் அமைதி பூங்கா. அது என்ன தமிழ்நாடு அமைதி பூங்கா? ஆந்திரா என்ன புயல் பூங்காவா? கேரளா என்ன பூங்கா? கர்நாடகா என்ன பூங்கா? ஏன் அங்கெல்லாம் அந்த வார்த்தை உச்சரிக்கப்படாமல் தமிழ்நாட்டில் மட்டும் அமைதி பூங்கா என்ற சொல்லாடல் இந்தியா முழுவதும் ஏன் ஒலித்தது என்பதற்கான வரலாற்றிற்குள் மாநில உரிமை அடங்கியிருப்பதாக நான் கருதுகிறேன். அந்த சொல்லாடல் பின்னால் என்ன இருக்கிறது? இங்கே அந்த அமைதி பூங்கா என்ற சொல்லாடலுக்கு பின்னால் ஒரு அரசியல் அமைதி இருக்கிறது, ஒரு சமூக அமைதி இருக்கிறது, ஒரு பொருளாதார அமைதி இருக்கிறது. இந்த மூன்று அமைதியும் ஒருங்கே இணைந்து இருப்பதால் தான் இது அமைதி பூங்காவாக இருக்கிறது. அரசியல் அமைதி இல்லாவிட்டால் சமூக அமைதி இருக்காது. சமூக அமைதி இல்லாவிட்டால் பொருளியல் அமைதி இருக்காது. பொருளியல் அமைதி இல்லாவிட்டால் மேலே இருக்கக்கூடிய ரெண்டும் இருக்காது. ஆனால் மூன்றும் இணைந்திருக்கிறது. ஒரு திராவிட மாடல் அரசு என்று நாம் நெஞ்சை உயர்த்தி சொல்வதனுடைய அடித்தளம் அமைதி பூங்கா என்ற சொல்லாடலுக்குள் அடங்கி இருக்கிறது. 50 ஆண்டு காலங்கள் தமிழ்நாட்டினுடைய அரசியல் உரிமை அதற்குள் அடங்கி இருக்கிறது. இது வேற இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்திற்கும் இல்லாத, இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் உயர்ந்து நிற்கிறது. கல்வியில், வேலைவாய்ப்பில், பொருளாதாரத்தில், எல்லா விஷயத்திலும், பண்பாட்டில், மொழியில், எல்லா விஷயத்திலும் உயர்ந்து நிற்கிறது. இந்த உயர்வு எங்கிருந்து கிடைத்தது? அதுதான் திராவிட இயக்கம் போட்ட விதை, அடித்தளம். அந்த அடித்தளத்தை பற்றி இந்தியா முன்னேற வேண்டும். ஆனால் இந்தியா என்ற நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை புறக்கணிக்கிறார்கள். தமிழ்நாடு மாநில உரிமை என்பது தமிழ்நாடு மட்டும் சார்ந்ததல்ல, அது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் சார்ந்ததுதான். எனவே அப்படிப்பட்ட ஒரு மாநில உரிமையை மூன்று வகையாக நாம் பார்க்க வேண்டும். ஒன்று, அரசியல் என்ன சொல்கிறது? கூட்டாட்சி அப்படிங்கிற சொல் அதுல இல்ல. இதுல அரசியல் அமைப்பு சட்டத்தில் கூட்டாட்சிங்கிற சொல் இல்ல, ஒன்றியம் என்ற சொல் தான் இருக்கிறது. பெடரல் என்று இல்லை, யூனியன் என்று தான் இருக்கிறது. அந்த யூனியன் என்ற சொல்லுக்குள் என்னெல்லாம் அடங்கி இருக்கிறது? இறையாண்மை, சமத்துவம், sovereignty, socialist, secular, democratic republic. இதுதான் இந்தியாவினுடைய அரசியல். இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பற்ற தன்மை, ஜனநாயகம், குடியரசு. இந்தியா ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு அப்படின்னு அழகா பேர் எழுதி வச்சிருக்கு. இந்த அரசியல் இன்றைக்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது. இந்த அரசியலோடு மாநில உரிமைகள் இருக்கிறது. நாம் இங்கே என்ன சொல்கிறோம்? நாம் இங்கே சமூக நீதி, மதச்சார்பின்மை, பெண் விடுதலை, அனைவருக்குமான வளர்ச்சி, இதுவே திராவிட மாடல் என்று நாம் முன்வைக்கிறோம். இது எல்லாம் ஒன்றோடு ஒன்று என்ன செய்கிறது, இணைந்து போகக்கூடியது. ஆனால் இந்த அரசியல் என்பது இன்றைக்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது. இது மாநிலம் சார்ந்ததுதான். இந்த மாநில உரிமை, இந்த சொல்லாடலுக்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உரிமையும் பறிபோய் கொண்டிருக்கிறது. சமூகம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள், மொழி, இனம், பண்பாடு, சமயம், உணவு, உடை எல்லாம், இவை எல்லாவற்றிற்கும் மீதாக நீங்கள் எதை சாப்பிட வேண்டும் என்பது உட்பட தீர்மானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. என்ன உடை உடுத்த வேண்டும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. எந்த மொழி பேச வேண்டும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. எந்த சமயத்தை பின்பற்ற வேண்டும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. ஆக இவையெல்லாம் சமூகம் சார்ந்த தாக்குதல். மற்றொரு புறம் பொருளாதாரம் சார்ந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிதிக்குழுன்னு இருந்தது, ஒன்றிய அமைச்சகம், அது இது எதெல்லாம் போட்டு எல்லாவற்றையும் கபலீகரம் செய்யக்கூடிய மாநிலத்திற்கான உரிமை, மாநிலத்திற்கான சட்டம் இயற்றக்கூடிய இடம் சட்டமன்றம். ஆனால் அந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய தீர்மானம், அந்த சட்டம் ஆளுநருடைய ஒப்புதலுக்கு போகதான் அது சட்டமாக்கப்படும். இந்த மாதிரியான பல்வேறு விஷயமான தடைகள் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறது, இருக்கு. இவை எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு, இவை எல்லாவற்றையும் திசை திருப்புவதற்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. நீங்க நம்ம ஆளுநர் இருக்கார்ல, அவருடைய ராஜ்பவன் தமிழ்நாடு அந்த ட்விட்டர் பக்கத்தை போய் பாருங்க. திராவிடம் என்ற பிரிவினைவாதம் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்காரு. திராவிடம் என்பது பிரிவினைவாதம், ஆரியம் என்பது என்ன பக்கவாதமா? அது என்னது? திராவிடம் என்பது என்ன? காலிஸ்தான் தீவிரவாதம். அப்ப இந்துஸ்தான் என்பது என்ன? இந்த கேள்விகள் எல்லாம் எழும். ஒரே ஒரு விஷயத்தை தான் நாம் சொல்கிறோம். எளிமையாக எளிமையாக என்ன செய்கிறார்கள் இவர்கள்? பெரும்பான்மையாக இந்து என்ற தன்னுணர்வு கொண்ட பூவின் மீது, பொட்டின் மீது, காவி நிறத்தின் மீது, கடவுளின் மீது வைத்திருக்கக்கூடிய மக்கள் வைத்திருக்கக்கூடிய மெல்லிய மத உணர்வுகள், அந்த மத உணர்வுகளை மத வெறியாக, மதச்சார்பற்ற தத்துவத்திற்கு எதிராக கொண்டு போய் நிறுத்துவதற்கான முயற்சிகளை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். ஒரே ஒரு விஷயத்தை தான் நாம் திரும்ப கேட்க வேண்டும். நீங்கள் ஈஸியா ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க, இங்க இந்து மதத்தை தானே நீங்க திட்டுறீங்க, இந்து மதத்தை தானே நீங்க திட்டுறீங்க, ஏன் மற்ற மதத்தையெல்லாம் திட்ட மாட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. இந்த கேள்வியின் பின்னால் இருக்கக்கூடிய ஆபத்தை அவங்க பாய்சன் இதை கொண்டு போய் திணிக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயத்தை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. எந்த நாட்டில் எந்த மதம் பெரும்பான்மையான மக்களுடைய வாழ்நிலையை தீர்மானிக்கிறதோ அந்த மதம் அந்த நாட்டில் விமர்சிக்கப்பட்டே கொண்டிருக்கும். ஐரோப்பாவில் கிறிஸ்தவம் அப்படித்தான் விமர்சிக்கப்பட்டது.
அரேபியாவில் இஸ்லாம் அப்படித்தான் விமர்சிக்கப்பட்டது, ஆசியாவில் பௌத்தம் அப்படித்தான் விமர்சிக்கப்பட்டது, இந்தியாவில் இங்கும் விமர்சிக்கப்படுகிறது. எல்லா மதங்களுக்குள்ளும் இருந்து சமூக சீர்திருத்தவாதிகள் எழுந்து வந்தார்கள். ஆனால் ஒட்டுமொத்த உரிமைகளை நாம் கோருகிற பொழுது ஒரு மதத்தின் பின்னணியில் பின்னால் போய் நின்று கொண்டு இந்த கேள்விகளை எழுப்புகிறார்கள். நீங்கள் அந்த நாட்டுக்கு போங்கள், நீங்க இந்த நாட்டுக்கு போங்கள் என்கிறார்கள். புத்தர் இந்தியாவில் பிறந்தவர். புத்த மதம் ஆசியாபுரம் பரவி இருக்கு. ஆசியாவில் புத்த மதத்தை நேசிப்பவர்கள் எல்லாம் எல்லாரும் இந்தியாவுக்கு போங்கன்னு சொன்னா பிஜேபிக்காரங்க என்ன பதில் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட 60-70 நாடுகள்ல இருக்கு. ஆக ஒரு மதத்தின் பின்னால், ஒரு கடவுளர்களின் பின்னால் ஒளிந்து நின்று கொண்டு இந்த மக்களுடைய உரிமைகளை மடைமாற்றம் செய்வதற்கான முயற்சிகளை அவர்கள் காலங்காலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் எடுத்து படித்தால் ஒன்றிய அரசு அதற்கு 97 அதிகாரம் இருக்கிறது. ஒன்றிய அரசுக்கு. மாநில அரசுக்கு 66 அதிகாரங்கள் இருக்கிறது. ஒத்திசைவு அப்படின்னு 47 இருக்கு. இந்த வகைக்குள் பார்த்தால் இந்த மாநில அரசுக்கான 66ல 31 மட்டும்தான் மாநிலம் சார்ந்ததாக இருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய 35ஐயும் ஒன்றிய அரசே கையில் எடுத்துக்கொண்டு அதிகாரம் செலுத்துவதாக மாற்றி இருக்கிறது. இதற்குள் நாம் ஏராளமாக விவாதிக்கலாம். 10 நிமிடம் பேசக்கூடிய விஷயம் இது அல்ல. நாம் தொடர்ந்து பயிற்றுக்கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. எனவேதான் மாநில உரிமை என்பதை சுருக்கி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மாநில சுயாட்சி என்ற தீர்மானத்தை கொண்டு வருகிற பொழுது மாநில உரிமை குறித்து ஒரே வரியில் நச்சுன்னு பதில் சொல்லிட்டு போனார். ஒன்றிய அரசாங்கம் ராணுவத்தை எடுத்துக்கோ, நாணயம் அச்சடிக்கிறத வச்சுக்கோ, வெளியுறவு கொள்கையை வச்சுக்கோ, உள்நாட்டு தொடர்புகளை வச்சுக்கோ, இவை தவிர்த்து இவை அனைத்தும் மாநில உரிமை சார்ந்ததுதான். இந்த 4 மாத்திரம் ஒன்றிய அரசாங்கம், மீதி அனைத்தும் அந்தந்த மாநிலம் சார்ந்தது, அந்தந்த மாநில மக்கள் நலன் சார்ந்தது, அந்தந்த மாநிலம் சார்ந்த உரிமைகளை ஒன்றிய அரசாங்கத்திற்கு கொடுக்க முடியாது. எனவேதான் மாநில உரிமைகள் என்று வருகிற பொழுது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் மாற்றி எழுதப்பட வேண்டும். நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். இப்ப 2026 தேர்தலில் 200 தொகுதி தாண்டி வெற்றி பெறணும் அப்படிங்கிறது இலக்கு. ஆனால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். இந்த நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம 40 வெற்றி பெற்றோம். இந்த 40 வெற்றி பெற்ற பின்னாடி இந்திய கூட்டணி என்பது மத்தியில் அமைய முடியவில்லை, மாறி இருக்கிறது. ஆனால் ஒரு அரசு அடுத்த முறை தமிழ்நாட்டில் 200 தொகுதியை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறை ஆட்சி அதிகாரத்திற்கு வரப்போகிறது என்றால், வருகிறது என்று சொன்னால், அது இந்திய அரசியலை மாற்றும், மாநில உரிமையை மீட்டெடுக்கும். அதற்கான வெற்றிக்கான முறையில் தான் நாம் போராட வேண்டும். இரண்டாவது முறை வெற்றி பெறுவது என்பது எதோடு இணைந்தது என்றால், மாநில உரிமையை மீட்டெடுப்பதற்கான நாம் எழுப்பக்கூடிய தொடர் முழக்கத்தின் விளைவாக வரக்கூடிய ஒரு விஷயம் என்றுதான் நான் அதை பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் சுருக்கமாக நாம் சொன்னால் இன்றைக்கு மாநில உரிமைகள் என்பது கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. மாநில உரிமைகள் குறித்து பேசாதவர்கள், மாநில உரிமை என்றால் என்ன என்று கேள்வி கேட்பவர்கள் ஒன்றிய அதிகாரத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பக்கபலமாக இங்கே ஒரு கூட்டம் இருக்கிறது. நான் இறுதியா ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். தமிழ்நாட்டில் என்ன நிலைமை இருக்குன்னு. ஒருத்தன் 10 ரூபா கள்ள நோட்டு அடிச்சானான். 10 ரூபா கள்ள நோட்டு அடிச்சதுக்கு பின்னாடி தான் பார்த்துருக்கிறேன், 10 லட்சம் ரூபாய்க்கு அடிச்சிருக்கான். அடிச்சதுக்கு பின்னாடி தான் பார்த்தானா 10ங்கிற இடத்துல 15ன்னு இருந்துச்சான். ரொம்ப வருத்தப்பட்டு உட்காந்துருக்கான். அங்கிட்டு இருந்து குருமூர்த்தி மாதிரி ஒருத்தர் வந்திருக்காரு, மாதிரி அறிவாளி. அவர் வந்த உடனே இவனை உட்கார்ந்துருந்தவனை பார்த்துட்டு என்னப்பான்னு கேட்டான். 10 ரூபா கள்ள நோட்டு அடித்தேன், அதனால என்ன? 10 லட்சம் ரூபாய்க்கு அடித்தேன். சரி வேற என்ன? 10ங்கிற இடத்துல 15ன்னு இருக்குன்னு சொன்ன உடனே குருமூர்த்தி சொன்னாரா, இதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, 5 ரூபா லாபம் தானே அப்படின்னு இருக்காரு அவர். உடனே இந்த 15 ரூபா கள்ள நோட்டை கொண்டு போய் சேலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வெள்ளை மண்டியில் கொண்டு போய் வெள்ளம் வாங்குறதுக்கு போயிருக்காங்க. அந்த வெள்ளை மண்டியில் கொண்டு போய் வெள்ளம் வாங்க போகும்போது வெள்ளை கட்டி இருந்திருக்கு. 15 ரூபா நோட்டை கொடுத்து வெள்ளை கட்டி ஒன்று கொடுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். வெள்ளை கட்டி எவ்வளவு? 1 ரூபா. 15 ரூபா நோட்டை கொடுத்துருக்காங்க. வெள்ளை கட்டி வந்துருச்சு. 1 ரூபா போக மீதி 14 ரூபா கொடுக்கணும். வெள்ளை மண்டிக்காரர் என்ன பண்ணியிருக்காரு, ரெண்டு 7 ரூபா நோட்டு கொடுத்துருக்காரு. 7 7 14 அப்படின்னு ரெண்டு 7 ரூபா நோட்டு கொடுத்துருக்காரு. கொடுத்த உடனே இதை வாங்கி அவன் பார்த்துருக்கான். ஏ என்னப்பா 7 ரூபா நோட்டு கொடுக்க, நீ ஒன்றும் நினைக்காத, 10ங்கிற இடத்துல உனக்கு 15ன்னு விழுந்துச்சு, 5ன்னு அடித்தேன் நான், அது 7ன்னு விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த 15 ரூபா நோட்டு அடித்தவனும் 7 ரூபா நோட்டு அடித்தவனும் சேர்ந்து தமிழ்நாட்டில் மாநில உரிமைகளை காப்பார்களா, மாநில சுயாட்சியை மீட்டெடுப்பார்களா என்ற கேள்வியை உங்களுக்கே நான் விட்டு விடுகிறேன். 15 ரூபா நோட்டு அடித்தது யாரு, 7 ரூபா நோட்டு அடித்தது யாருன்னு அண்ணன் திருச்சி சிவா அவர்களிடம் தீர்ப்பு சொல்லும்படி கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.